அரணோடு பார்வதியும் கொலுவீருந்தா வளரும் வைகுண்ட லோகத்திலே பச்சமாலட்சுமியும் கொலுவீருந்தா இந்திர லோகமென்னும் பட்டணத்தில் ஐயோ பட்டணத்தில் இந்திரன் இந்திராணி கொலுவீருந்தா அங்க தேவர்களா மூவர்களா தேவர் சித்தாதி கூட்டங்களா மூவர்களா முனிவர்களா முப்பத்தி முக்கோடி தேவர்களா நாரதேரானல் மோடியா நாரதேரானல் மோடியா நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி. அப்பேற்பட்ட இந்த ஆதிவள்ளி கைலாச வாசலில் ஆண்டவன் பகவானோடு அம்பிகை உமையவளாதி பராசக்தியான பார்வதி, பச்சமா லட்சுமி, பிரம்மா சரஸ்வதி, இந்திரன் இந்திராணி, முப்பத்தி முக்கோடி தேவாதி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள் எல்லோரும் கைலாச வாசலில் ஆனந்தமாகவே குழுவிருந்து வருகிறார்கள்.
ஆமா, பார்வதி, சரஸ்வதி, இந்திராணி, ஆமா, ரிஷிமார்கள், ஆமா, இப்படி கொலுவிருந்து வராங்க.
ஆமா, அப்படியாகவே குழுவிருந்து வருகின்ற வேளையில் இந்த தென்காசி மாநகரத்தில் ஆகி சிவபெருமான் ஆதிவள்ளி கைலாசத்திலே ஆனந்தமாகவே குழுவிருந்தார்கள்.
ஆமா, வேலையில் ஆமா,
அப்படியாகவே குழுவிருந்து வருகின்ற வேளையிலே இறைவன் சிவபெருமான் ஈரேழு பதினான்கு உலகங்களை படைத்ததோடு அல்லாமல் இன்னும் மூன்று உலகங்களையும் இறைவன் படைத்திருக்கிறார்.
வேலையில் அல்லாமல் இன்னும் மூணு உலகம் என்ன உலகம் இல்ல என்றும் என்றும்
அதலை என்றும் சுதலை என்றும் பாதாளம் என்று சொல்லுகின்ற உலகங்களை இறைவன் படைத்தார்.
அதெல்லாம் முதல்ல தவளை அரட்டாளன்னு சொல்லி எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஏ அதெல்லாம் அரட்டாள முதல்ல ஆயமூர் துப்பக்குளத்தில் இருக்கப்பா.
ஆ ஆளோ தெப்ப கொடுத்தல கீழ்பக்கம் உள்ள தெப்பக்குளத்துல இருக்கு.
ஆ ஆ குளிச்சு போயிட்டு நாளைக்கு நாளைக்கு காலைல போய.
அரட்டாள ஆஹா, நான் குளிக்க மாட்டேன்ப்பா.
ஏன்?
அரட்டாள மூக்குக்குள்ள போயிடும்.
அதை பற்றி ஒன்றும் இல்லை.
ஆ நல்லா இருக்க.
ம், அது நல்லா தான் இருக்கும்.
அவ்வளவு யார் குடைஞ்சிட்டு கிடக்கா?
ஆ ஆ
அந்த
சரி,
சரி.
பாதாள உலகம் என்றால் என்னென்ன?
ஆ ஆதி மாதம் நமக்கு ஒரு உலகம் இருக்கு.
பாதாளம்னா என்ன? இது கீழே இருக்கோன்னு
ம்,
இது என்ன உலகம்?
இது மத்திய உலகம்.
சரி.
என்ன உலகம்னு?
அதலை சுதலை ஆதி பாதாளம்.
அப்படி பாதாள உலகத்தில் யார் யாரெல்லாம் வாழ்ந்து வருகிறார்களேயானா, பாதாள லோகத்திலே அகில பாதாள லோகத்திலே ஆண்டு வாரார் அசுரரெல்லாம்.
ஆமா, யார் யாரம்மா?
அகில பாதாளே அகில பாதாள லோகத்திலே ஆண்டு வாரார் அசுரரெல்லாம். ஆண்டு வரும் நாளையிலே அசுரர் குல தலைவனாக ரிஷிமுக வருணனுமாய் அவர் மனைவி இரட்சகன்னி ஆடனும் தேவியுமா ஆடேனும் தேவி. அப்படி மன்னவரும் தேவியுமாய் மணமகிழ்ந்து வாழ்ந்து வாரா. கொண்டவனும் தேவியுமாய் குணமுடனே ஆண்டு வாரா. ஆண்டு வரும் நாளையிலே அவனை ஐம்பத்தாறு அரசரெல்லாம் பகுதி பணம் கொடுப்பார்கள். பாதம் தொட்டு பணியுவார்கள். இருசால் கொண்டு கொடுப்பார்கள். வேம்பு தொழில் செய்யுவார்கள். கப்ப பணம் கொடுப்பார்களா கொடுப்பார்களா காலடியில் பணியுவாரே பணியுவாரே. அங்கே சொத்தால குறையும் இல்லை சுகத்தினாலே, மண்ணால குறையும் இல்லை மனையாலே, பாலால குறையும் இல்லை குறைவும் இல்லை.
பாக்கியந்தா தாழ்வும் இல்லை தாழ்வும் இல்லை. Boat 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 boat. சொத்தால் குறைவும் இல்லை, சுகத்தால் தாழ்வும் இல்லை, மண்ணாலே குறைவும் இல்லை, மனையாலே தாழ்வும் இல்லை.
தாழ்வும் இல்லை, தாழ்வும் இல்லை.
ஏகப்பட்ட வசதி வாய்ப்புகள் யாருக்கு?
ஆமா. ஆ யாருக்கு யாருக்குண்ணே? ஆ ஏ ரிஷிபுகா ஒரு தகலி அங்க போயிட்டு நீ ஆகி. ஆ ஆ சரி, அமைச்சிடாமலாம.
அதான் நான் கேட்டேன். ஆ பிறகு அது எப்பவே மாத்தி அமைச்சிட்டாங்க. அதனால இதனால் இதுவரைக்கும் ஏகப்பட்ட வசதி வாய்ப்புகள் எல்லாம் இருந்த போது நமக்கு ஒரு குழந்தை இல்லையேன்னு கவலை.
சரி, நான் இருந்த போதிலும் ரொம்ப கவலை.
யாருக்கெல்லாம்?
ஆ எத்த கண்ணிக்கு ரிஷிபுகா வரணும்.
ரிஷிபுகா வர்ணனுக்கும் ரட்சக்கண்ணிக்கும்.
ஆமா ஆமா.
அப்படி
ஆ, சரி.
கணவன் மனைவி இரண்டு பேர்களும் பிள்ளை இல்லாத கவலை வெறுங்கவலை அதிகம் கொண்டு, மதலை இல்லாத கவலை மனக்கவலை அதிகம் கொண்டு, குழந்தை இல்லாத கவலையினால் வெளியில பெறக்கூடாது, கொடிய ஒரு கவலை கொண்டு அவள் பார்த்தால் இந்த அம்மா ரட்சக்கண்ணி அவள் கணவனின் திருமுகத்தை பார்த்தால், ஐயா என் கணவ மன்னவரே, என் கணவ மன்னவரே,
ஆமா ஆமா, அதிகம் கொண்டு அதான் கேட்க. சரி. ஆமா.
ஐயா
என்னுடைய வார்த்தைகள் மன்னவரே என் கணவா, மனைவி சொல்லும் சொல்லக்கியா பாதகத்தி சண்டாளிக்கு இதனாலே இதுவரைக்கும் எனக்கு ஒரு பிள்ளை இல்லை, பிள்ளை இல்ல வாசலுக்கு பெரியவர்கள் வரவேமா, மதலை இல்ல வாசலுக்கு மறையவர்கள் வரவேமா, என்கணவா மன்னவரே யாரு செய்த பாவங்களோ இறைவனோட சோதனையோ ஊழி வீண பயனோ ஊழி உடையாளே அங்கே காலத்தின் மீதி பயனோ கடவுள் செய்த சோதனையோ யாரு செய்த சோதனையோ இறைவன் செய்த வேதனை பிள்ளை ஒண்ணு இல்லாமல் உளமிதவிப்பாள் மதலை இல்ல கவலையாலே மன்னவரும் தேவியுமா இறைவனையும் மனதில் எண்ணி இருக்க வேணும் மறந்தவசி என்று சொல்லி இரண்டு பேர் யமுனா நதி கரையதிலே கரையதிலே
ஐயா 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 ஐயா
ஏகி வாரார் இரண்டு பேரும் இரண்டு ஏகி வாரார் இரண்டு பேரும் அவரோ பிள்ளை வர வேணும் என்று பெருந்தவமை செய்யுவார். முதல்ல ஒண்ணு வேணும் என்று மகாதவம் செய்யுவார். குழந்தை ஒண்ணு வேணும் என்று கொடிய தவம் இருப்பார். உண்ணாம உறங்காம உடையவனை மறக்கா அண்ணன் தண்ணி இறந்தா அரணாரையக்கா அள்ளும் பகலுமா அறுபது நாளிகையோ அரகர சிவனை என்று சிவனை என்று அரணை நோக்கி தவம் இருக்கா அரணை நோக்கி அரகரா சிவசிவா சம்போ மகாதேவா என்று பகவானுடைய நாமங்களை சொல்லிக் கொண்ட இரண்டு பேர்களும் தவம் இருக்கிறார்கள்.
ஆமா ஆமா,
யாரெல்லாம்
ரிஷிமுகாவரன் என்ற பெண்ணா எல்லாரும் குழந்தைக்காக.
எதற்காக இவர்கள் குழந்தைக்காகவே தவம் இருந்து வரும்போது இமயமலை சாரலில் வண்டு மகா ரிஷியாகப்பட்டவர் தவம் இருந்து வருகிறார்.
ஆமா ஆமா, அவர் எதுக்கு இருக்காரு இப்போ?
ஒரு வருடமா இரண்டு வருடமா பன்னிரண்டு வருட காலம் பாரதவம் இருக்கிறார்.
எத்தனை வருடம்? ஆமா ஐயா,
பன்னெண்டு வருஷமா தவம் இருக்காரு.
ஆமா.
பகவான் வந்தாரா? வரத்தை கொடுத்தாரா?
என்னாச்சு?
வரவும் இல்லை, வரத்தையும் கொடுக்கல.
கொடுக்கல.
என்ன காரணம்?
ஏன் தவறு எட்டு இல்லையோ?
எட்டவே இல்லை.
என்ன தெரியல.
அதான் கேட்க, என்ன சரியில்லை.
ஆமா, எண்ணங்கள் சரியாக அமையலைன்னா
ஆமா, சரியா இருக்காது. ம், தவறு எட்டா எட்டாயிரம்.
அவர் என்ன நினைத்தார்? அப்படி எதற்காக தவம் இருக்கிறார்?
என்ன என்ன எதற்கு?
மண்ணுக்கா?
மண்ணுக்கா மனைக்கா பொண்ணுக்கா பொண்ணுக்கா?
கிடையவே கிடையாது.
இல்ல.
எதற்காக?
ஒரு நாள் ஒரு நாள் ஆசை சும்மாசனம் இல்லை உட்காரன்னு சொல்லி சும்மா ஆசை.
எந்த சிம்மாசனம்? கைலாசத்திலே நாமல் போய் கடவுளாகவே இருக்க வேண்டும்.
ஆமா ஆமா, சரி,
பகவானை நினைத்து தவங்கள் செய்து பகவானிடத்திலே வரங்களையும் வாங்கிக் கொண்டு இறைவனாகவே கைலாசத்தை நாமல் ஆட்சி செய்ய வேண்டும்.
ஆமா, சரி.
இந்த எண்ணம் நிறைவேறுமான
அது எங்க நிறைவேறப்படுது?
ஒருபோதும் நிறைவேற
பேராசை பெருநஷ்டம் இல்லையா?
நஷ்டம்தான் நஷ்டம்தான்.
நினப்புத்தான பொழப்ப கிடைக்குது.
கெடுத்துரும் கெடுத்துரும்ல.
அதனால அவருடைய தவத்தை அறிந்தார்கள் மும்மூர்த்திகளும்.
என்ன யாரெல்லாம்
ஆ சிவன், பிரம்மா, விஷ்ணு இவர்கள் மூவர்கள்.
நமக்கு தெரியாதுல்ல, பெரிய ஆளுக்கு தான் தெரியும்.
தெரியாதுல்ல, எனக்கு எல்லாம் தெரியும்.
அந்த மும்மூர்த்திகளும் ஒன்றாகவே சேர்ந்தார்கள்.
ஆமா,
அழகான ஓர் ஆண் குழந்தை பாலகனை பிறவி செய்தார்கள்.
கரவி செய்தார்கள்,
ரிஷியுடைய காலடிகளை கொண்டு போட்டார்கள்.
போட்டாங்க.
அந்த குழந்தை ரிஷியுடைய காலை உடைத்து பிள்ளை அழுகிறா, அழுக சத்தம்.
முடித்து அடே அப்பா,
குழந்தை எப்படி அழுகுது?
குவா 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 குவான்னு அழுகுது.
எனக்கு வாத்து கூப்பிட்ட மாதிரியே இருக்கு, புள்ள அந்த மாதிரி தெரியுது.
குவா.
அப்படி குழந்தையின் குரலோசையை கேட்டு
நெஞ்சு மேல கிடக்கு.
சரி,
செய்யும் தவத்தையே மறந்துட்டார்.
ஆ மறந்து விட்டார்.
பிள்ளைய பார்த்துட்டா தான் எல்லார் மனசும் குழந்தையா மாறிடும்.
ஆமா, பிள்ளையை பார்த்துட்டாலே எல்லாமே மறந்துடும்.
இங்க குழந்தைக்கு பஞ்சமே இல்லை.
ஆ
எந்த குழந்தைகளை பார்த்தாலே நாம எதுக்கு இங்க வந்திருக்கோம்னே மறந்து போயிருது எனக்கெல்லாம்.
சரி,
இறங்கி பேசாம பிள்ளைகளோட பிள்ளைய விளையாடலாமோன்னு தோணுது.
எனக்கு அப்படித்தான் தோணும். நான் வேணா கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரட்டா?
இல்ல நீங்க இருங்க, நான் விளையாடிட்டு வந்தப்பறம் நீங்க போங்க.
நீங்க விளையாடுங்களா?
ஆமா,
நீங்க விளையாடிட்டு வாங்க, நாங்க இந்த கொஞ்ச நேரம் உறங்குறோம்.
ஆஹ் எங்க அண்ணாச்சி படிப்பாங்க.
படிச்சாதான் அவரு படிப்பாரு, நாங்க என்ன செய்வோம்? அவருக்கு படிக்கிறவருக்கு அடிக்கிறதுக்கு வந்திருக்கோம் நாங்க.
வந்துருக்கோம். ம்
அவங்க ரெண்டு பங்கு மடங்கு ரெண்டு மடங்கு பங்கு தருவாங்க உங்களுக்கு.
நமக்கா? எனக்கா?
நான் விளையாட போயிட்டா
அடியா அப்ப போயிட்டு வாங்க, அப்ப போயிட்டு வாங்க, போங்க.
அப்புறம்
எங்க அண்ணன் படிக்கட்டும்.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இறங்கி போயிருந்தேன்.
ஆ
பாப்பா தூங்கிட்டால நான் என்ன பண்ணட்டும்?
இந்த பாப்பா முடிச்சுக்கிட்டல்ல.
அவ முழிச்சிருக்கா, ஆனா அவ பார்வையே சரியில்லையே, கடிச்சு விடுவா போல இருக்கு.
ஆ அதெல்லாம் நல்லா தான் பார்ப்பா, அதெல்லாம் செய்ய மாட்டான்.
செய்ய மாட்டாள். அங்க கோபத்தை பாருங்க அவளுக்கு.
தங்க குணம் சார், தங்க குணம்
அதுல இருக்கிறதுலயே அவதான் சேட்டைக்காரி.
இல்ல, அப்படிலாம் இல்ல, நல்ல பிள்ளை. அவதான் இருக்கிறே நல்ல பிள்ளை.
அந்த
அண்ணா கோவம் இருக்கிறதுல தான் குணம் இருக்கும்.
குணம் இருக்கு, சேட்டை ஓவரல்ல இருக்கு.
அது இருக்குத்தானே செய்யும்.
புள்ள எல்லாம் அப்படிதான் பண்ணும்.
ம் சேட்டை பண்ணாதுன்னா என்ன பண்ணும்?
வேற சேட்டை பண்ண அப்புறம் என்ன புள்ள என்ன
அதனால குழந்தை பார்த்த இந்த மகரிஷியும் செய்யும் தவத்தை மறந்து விட்டார்.
மறந்துட்டாரு,
பிள்ளை எடுத்தாரு, மடியில வைத்து கொஞ்சி விளையாடி கொண்டிருக்கிறார்.
விளையாடிட்டு இருக்காரு.
பிள்ளையோட பிள்ளையா அவருடைய மனசும் குழந்தை மனசா மாறிட்டு.
மாறிட்டு என்ன செய்ய
ஆஹ் அப்படி இருக்கும் போது ஆகாய மார்க்கமாகவே மும்மூர்த்திகளும் வந்தார்கள்.
வந்தாங்க.
என்ன சொல்றாங்க?
என்ன சொல்லாங்க?
அடாய் வந்த மகாரிஷியை, மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை, நீயோ மூவாசைகளையும் வெறுத்த முனிவராச்சே, உமது மடியிலே எப்படி ஐயா குழந்தை வந்து விழுந்தது
ஒன்னாசை ஏனாச்சே ஏனையா குழந்தை
அப்படின்னு சொல்லி சிரித்தார் பாருங்க. சிரிப்பு
ஆ
எப்படிதான் சிரிக்காரு?
அந்த பயந்துதான்.
எனக்கே பயமா இருக்கு, அப்புறம் அவ பயப்படாம இருப்பாளா? ஆத்தா ஒண்ணும் இல்லத்தா, பூதம்லாம் வரல.
அதானே கலகல கலகலவென சிரித்தார்கள் மும்மூர்த்திகளும்.
சரி.
ஆமா.
மும்மூர்த்திகள் சிரிக்கும் சிரிப்பொலியை கேட்டார்.
ஆமா,
அப்பந்தான் இந்த மகரிஷி நினைக்கார் மனசுல, ஆகா, குழந்தை என்று நினைத்தோம், இது குழந்தையே கிடையாது, நம்மளுடைய தவத்தையே கலைக்க வந்த மகா பாதகன்.
என்ன நினைக்காது? ஓஹோ, குழந்தையே இல்ல, பாதகன்.
குழந்தையுடைய ரெண்டு காலையும் பிடித்தார்.
சரி,
கிராதகா, யாரோட ஏவலினால் இங்கு வந்து என் தவத்தை நீ கலைத்தாயோ
நீ களைத்தாயோ,
அவர்களுக்கே நீ எதிரியாக போய் அவர்களாலே உன்னுடைய சரீரமெல்லாம் அழிந்து போக கடவது, பிடிசாபத்தை அப்படின்னு பிள்ளையை தூக்கி என்ன பயமாம துருஷ
நீ போய். ஆமா, துருசம் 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 துருசம்
அப்புறம் வார்த்தை கேட்டு குளத்துக்காரன்
அப்ப சரிதான்.
துருசம் போனா சரிதானா?
கொஞ்சம் வார்த்தை கேட்டேன், அந்த பையன் ஓடியே போயிட்டான். இப்பதான் வந்திருக்கான்.
இறைந்த குழந்தையானது ஆகாய மார்க்கமாகவே உருண்டு பிறண்டு
ஆமா.
ரெண்டு
குழந்தைக்காகவே தவம் இருந்து கொண்டிருக்கிறார்களே,
ஆ
யாரு?
யாரண்ணா?
ஆ ரிஷிமுகா வரும்.
ஆ சரிதா. எங்க அண்ணன் எங்க அண்ணன் தூங்கிட்டான் நினைச்சல, கண்ணுதான் அப்படி இருக்கும், நினைவு பூரா கதையில தான் இருக்கும்.
ஆ
ஆமா, மாத்தி எதுவுமே சொல்ல மாட்டான்.
அதான கேட்டேன். அப்படி பிள்ளை இல்லாத வாசலிலே பிள்ளை கிடைத்ததென்றால்
சரி.
ஆமா,
ஒரு மனிதனுக்கு எவ்வளவு ஆனந்தங்கள் இருக்கும்.
அடேப்பா, கோடி லட்சம் ரூபா லாட்டி அடிச்ச மாதிரி இருக்கும்.
அதானே பௌஷ கொட்டி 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 முழுவுதாங்க ரெண்டு பேரும் அந்த பிச்சுட்டான்.
ஆமா, ரெண்டு பேரும் முழுதாங்க.
அதனால கணவன் மனைவி இரண்டு பேர்களும் குழந்தை கிடைத்தவுடனே பிள்ளை இல்லா வாசலில, பிள்ளை இல்லா வாசலில பிள்ளை வந்து கிடைத்ததென்றோ மதலை இல்லா வாசலில மதலை வந்து கிடைத்ததென்று பாரிமகள் கையில எடுத்தாள், வலது கண்ணு முத்தோ விட்டாள், யாந்தி மக கையில எடுத்தாள், கையில எடுத்தாள், இடது கண்ணு முத்தோ விட்டாள், இடது கண்ணு முத்தோ விட்டாள், முத்தோ விட்டாள்.
ஐயோ, ஆமா.
அப்படி அவளோ மார்போடு தான் அணைத்து மதிமுகத்தை முத்தோமிட்டாள், கன்னத்தோடு கண்ணம் வைத்து கனிவாயில் முத்தோமிட்டாள், பாலூட்டி சீராட்டி பாலகனை வளர்த்து வாரா, தாராட்டி ஓராட்டி கண்மகனை வளர்த்துவாரா. பந்தியிலே சாதம் வைத்தார். வளரும் நாடு செல்லும் என்று அருமையுள்ள திருமகனை அவ ஊட்டி வளர்த்துவாரா. உடம்பு எல்லாம் நெய்யூருக தேர்த்தி வளர்த்துவாரா. தேகமெல்லாம் நெய்யூருக. மூணாவது மாதத்திலே முடியெடுத்து காது குத்தி முத்தால கம்மலிட்டு காது குத்தி கடக்க விட்டு காது குத்தி கடக்க விட்டு கையதில காப்பணித்தார். அவ காது குத்தி கடக்க விட்டு கையதில காப்பணித்து அரையதிலை அரங்கானிட்டு காலில் மாத தண்டை போட்டு கண்மணி அம்பாளனுக்கு என்ன பேரு கொடுப்போம் என்று என்னாதை என்னவல்ல என்னாதை என்னவல்ல என்னோ வார மனமதியே. பிள்ளை இல்லாத வாசலிலே ஒரு பிள்ளை வந்து கிடைத்ததென்று பாலூட்டி சீராட்டி தாராட்டி ஓராட்டி
ஆமா, போராட்டி
அருமையுள்ள திருமகனை ஆனந்தமாகவே வளர்த்தார்கள்.
வளர்த்து வராங்க.
மூன்றாவது மாதத்தில் முடியெடுத்து காது குத்தி முத்தாலை கம்மலிட்டு
முடி எடுத்து காது குத்துறா. முடி என்ன அவ்வளவு சாங்காவா இருக்கு?
இல்ல முடி எடுத்து முடி இறக்கி
முடி இறக்கி முடி மொட்டை போட்டு.
ஆ, சொல்லியோ மொட்டை ஓட்டு காது குத்திருக்காங்க.
கொட்ட
ஆமா, அப்படி கிடையாதுன்னு மொட்டை போட்டுன்னு சொல்ல வேண்டாமே, அதனால முடி எடுத்தாங்க.
நான் ஒரு முடி எடுத்து குத்திட்டாங்களோ நினைச்சேன். ஆ ஆ அப்படி சொல்லியலோ சொல்லியலா?
ம் கோயில்ல நம்ம அண்ணாச்சி போன வாரம் எப்படி அனௌன்ஸ் பண்ணாங்க?
அப்படிதான் பண்ணாங்க.
முடி எடுப்பவர்கள்
ஆமா,
ஆலயத்திற்கு வர வேண்டும்.
ஆமா, அவங்க சொன்னதான் நம்ம சொல்ல முடியும்.
வர வேண்டும்.
யாரு சொன்னா?
சொல்லுவாங்கல்ல கோயில்ல, ஐயா முடி எடுக்கிறவங்க
என்ன
இங்க நீங்க சொன்ன உடனே எல்லாரும் வந்துட போறாங்க. இப்போ
ஐயோ
இல்ல, முடி எடுத்து கொண்டு போய் பேங்க்லயா போட முடியும்? முடி எடுக்க வாங்குங்க.
வட்டி கொடுத்த புத்தி உங்களை விட்டு போகுதா பத்திய?
வாடா வர என்ன?
அதனால குழந்தைக்கு பெயர் நாமங்கள் கொடுக்க வேண்டும்.
ஆமா,
பிள்ளைன்னு இருந்தா பெயர் கொடுக்கணுமே.
அம்மா அதை சொல்லி அழைக்கணும்ல, எப்படி கூப்பிடுறது பிறகு?
ஆமா, குழந்தைக்கு என்ன பெயர் கொடுக்கலாம்?
என்னது?
கேட்கலாம் போல போயிட்டே இருக்கானே.
வர்றோம்.
வல்லமையோடு வந்து பிறந்ததினாலே வல்லவன் என்றும், நம் குலம் என்ன?
வல்லவன் என்றும்.
ஆ, நம்ம குலம் அரக்கர் குலம்.
அரக்கர் குலம்.
ம் ராட்சத பரம்பரை.
என்ன பரம்பரை? ஏ அப்பா, ராட்சத பரம்பரை.
ஆ, ஆமா.
அதனால குழந்தைக்கு எப்படி பேர் கொடுத்தாங்க?
ஆ, வல்லரக்க ராட்சதர்.
வல்லரக்கே ராட்சதன் அப்படின்னு சொல்லி பெயர் நாமங்களை கொடுத்தார்கள்.
ராட்சதர். ஆமா. சரி.
அப்படி பெயர்.